அடுத்தது. போ, சரியாயிடும். 5 மாதம் சரியாயிடும். ஆ இது கரைச்சி வீட்டை சுற்றி தண்ணியை ஊற்றி விடு. இன்னைக்கு நைட்டு வீட்டை தண்ணி அதோட உப்பு மஞ்சத்தூள் மூணு கலந்து ஒரு சொம்பில் வேப்பிலையில் அப்படியே தெளிச்சு விட்டுருவா. வேப்பிலையால் வீட்டை சுற்றி அப்படியே எல்லாம் எப்படி இருக்குமோ சுற்றி அப்படி தேய்ச்சிருவா. சரியாயிடும். போ அடுத்தாள் வா. மாசி கருப்பண்ண சாமியே நமோ நமக. ஓம் லம் லம் டம் டம் சாமல ரூப பிரதாப மார்த்தாண்ட பர்வ மாசி பெரியண்ண சாமி நமோ நமக. மாசி கருப்பண்ண சாமி நமோ நமக. ஓம் லம் லம் டம் டம் சாமல ரூப பிரதாப மார்த்தாண்ட பைரவ மாசி பெரியண்ண. ஒரு அம்மன்கிட்ட போனில்ல, ஆம்பளை புள்ள வேணும்னு, அந்த அம்மனுக்கு இந்த பையனை நேர்ந்துடு, கற்று கொடுத்துரு. அப்புறம் எந்த துணையும் வராது. மொத மொத போனில்ல, அம்மனுக்கு அனுப்பிச்சேன்ல, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சாப்பாட்டில் விபூதியை போட்டு கொடு, இல்லை தண்ணியில் கலந்து கொடு. அவன் எப்படி கொடுத்தா நான் சொல்கிறேன் கேளு. அவன் தண்ணியில் கலந்து கொடுத்தா டம்ளர் வந்தால் குடித்தா குடிக்கிட்டோம், இல்லைன்னா சாப்பாட்டில் கலந்து விடு. அவன் சாப்பிட்ற சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விடு, எல்லாம் சரியாக இருக்கும். போ.
என் பொண்ணுக்கு, பெரிய பொண்ணுக்கு.
வீட்டில் வச்சு படை 48 நாள்
வீட்டில்
கலசம் கேளு. கலசம் எப்படி வைக்கணும்னு கேளு, வச்சு கொடுப்பாங்க.
சிவன் கோயில் இருப்பாங்கள்ல, வர
என்ன
வர சிவன் கோயில் இருப்பாங்க.
எல்லா கோயிலையும் இருப்பாங்கடா.
ம்.
ம் சரியா போ.
என்னடா?
சங்கிலி கருப்பு சாமி ஆலயம் கட்டிட வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்பும் பக்தர்கள் மொபைல் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொரு மாதமும் கருப்புசாமி ஆலயத்தில் பௌர்ணமி அமாவாசை அன்று தீப ஆராதனையும் அருள்வாக்கும் நடைபெறும்.